தம்பி தம்பி தம்பி, அம்மா உங்களை கை கழுவிட்டு வர சொன்னாங்க.
ஆ, கை கழுவிட்டு வர சொன்னாங்களா?
ஆமாம் தம்பி, அம்மா தான் சொன்னாங்க.
முதல்ல அவ கைய விடுறா,
இரு. இல்லைம்மா, கையில் அடிபட்டு வந்தாம்மா, அதான் கட்டு போட்டு விட்டேன்.
கைய விடுறா.
நீங்கள் வந்த உடனே தண்ணி பிடிச்சி கொடுக்க சொன்னாங்க தம்பி, அதான் பிடிச்சி ரெடியாக வச்சுருந்தேன். ஹேண்ட் வாஷ் கூட கொடுக்க சொன்னாங்க தம்பி.
மெயில் ரிப்ளை வந்தோடனே நீங்கள் அப்ரூவ் பண்ணிடுங்க. ஓகே, ஆ நான் கூப்பிடுறேன். என்ன பாரதி, புது பழக்கமாக இருக்கு, வாசல்லே நின்று கை கழுவிட்டு இருக்க?
சுத்தம் சோறு போடும் இல்லைப்பா, இதான் சுத்தபத்தமாக இருக்கலான்னு.
அதுக்கு உள்ளே வந்தால் டோட்டலாக ரெஃப்ரெஷ் ஆயிடலாம்ல?
டோட்டலாக ரெஃப்ரெஷ் பண்ணலாம்ப்பா, முதல்ல கையை மட்டும் கழுவலான்னு தான்.
பாரதி, நீ இப்படி வாசல்ல கை கழுவுறத பார்த்தா உங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ மிஸ்ஸஸ் கிளீன்.
அம்மாவோட சந்தோஷத்துக்கு அதான்ப்பா கையை கழுவுறேன். அதுவும் இல்லாமல் டாக்டர்னா எப்பவுமே கையை சுத்தமாக வச்சுக்கணும்ல, அதான்.
சரி ஓகே, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன். சின்னதா ஒரு wine and dine party, okay, with அம்மாவோட பெர்மிஷன். பை.
வலிக்குதாமா?
ம்.
மாப்பிள்ளை என்னம்மா சொன்னாரு?
அவரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் தான்ப்பா சொல்றாரு. ஆனா அவரை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தான் இந்த கல்யாணம் வேண்டான்னு தோணுது.
ஏம்மா அப்படி சொல்ற?
நல்ல இடம்தான்ப்பா, ஆனா நமக்கு எட்டாத உயரத்துல இருக்கு.
நல்ல மனுஷமா அவரு.
ஆமாப்பா, அதனாலதான் நான் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்றேன். நல்ல மனுஷனுக்கு நம்மளால தொந்தரவு வரக்கூடாதுல்ல. அப்பா, இன்னைக்கு டாக்டர் சார் கிட்ட பேசிட்டு இருந்தப்ப மாயாண்டி வந்தான்ப்பா.
ஆ? மாயாண்டியா?
ஆமாப்பா, அவனுக்கு நம்மள பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருக்குப்பா.
என்னம்மா சொல்ற?
இந்த காயம் கூட அவனால ஏற்பட்ட காயம்தான்ப்பா.
அவன் நம்ம டாக்டர் சார கத்தியால குத்த வந்தான்ப்பா. நான் குறுக்க போய் தடுத்துட்டேன். அவனை போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சு. எனக்கு பார்த்து வச்சிருக்கிற பொண்ண நீ கட்டிடுவியா, உன்னை உயிரோட விட மாட்டேன்னு சொல்லி குத்த வந்தான். போலீஸ் புடிச்சிட்டு போகும்போது கூட நான் உன்னை சும்மா விட மாட்டேன், வெளியில வந்து என்ன பண்றேன் பாருன்னு சவால் விட்டுட்டு போனான். எனக்கு பயமா இருக்குப்பா. அவர் உயிரை பணைய வச்சு இந்த கல்யாணம் எதுக்குப்பா பண்ணணும்? நல்ல மனுஷன், அவரை விட்டுறலாமே.
பாரதி தம்பி என்னம்மா சொன்னாரு?
அவருக்கு என்னப்பா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் கட்டு போட்டு விட்டு ரொம்ப ஜாலியா இத பத்தியெல்லாம் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், நம்மள யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னாரு. அந்த கத்தி என் கையில பட்டதும் அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. பட்டுன்னு எட்டி உதச்சு செவரோட அவனை சாத்தி வச்சு நல்லா குடு குடுன்னு கொடுத்தாரு. செம்ம அடிப்பா.
அப்புறம் என்னம்மா, அவர் பொறுப்புல விட்டுட்டு நம்ம பேசாம இருந்துட வேண்டியதுதான்.
அப்பா, அவருக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிறதுலாம் என்னோட பிரச்சனை இல்ல. என்னை கட்டிக்கிறதுனால அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதுக்குள்ள அவரை தெரிஞ்சே தள்ள வேண்டாமேன்னு பாக்குறேன்.
வந்தாலும் அவர் பாத்துக்குவாருமா.
அப்பா, இது சுயநலமான சிந்தனை இல்ல?
எனக்கு வேற வழி இல்லைம்மா. என்னால வேற எப்படி சிந்திக்க முடியும்? என் பொண்ணு வாழ்க்கைக்கான வெளிச்சம் எனக்கு இங்கே தானே தெரியுது.
அப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அம்மா வந்திருந்தாங்க. அவங்க பேசின பேச்ச கேட்டா நீங்களே இந்த சம்மந்தம் வேண்டான்னு சொல்வீங்க. அவர் என்னை கட்டிக்கிட்டா ஒரு பக்கம் அவங்க அம்மா, இன்னொரு பக்கம் இந்த மாயாண்டி, இப்படி நிறைய பிரச்சனைகளை அவர் சமாளிக்க வேண்டியது இருக்கும்பா. தினம் தினம் பிரச்சனைகளோட போராடுற வாழ்க்கைய அவருக்கு நாம ஏன்பா கொடுக்கணும்? இந்த கல்யாணம் நடந்தா உங்களுக்கு நிம்மதி, அவருக்கு தண்டனை. அதனால இந்த கல்யாணம் வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
ஆ, இங்க காலமெல்லாம் கஷ்டப்படுவியம்மா. ஒரு நல்ல வாழ்க்கை கண்ணுல தட்டுப்படுறப்ப அதை நாமளே நிராகரிக்கிறது அவ்வளவு புத்திசாலித்தனம் இல்லம்மா.
எதுப்பா நல்ல வாழ்க்கை? இங்கிருந்து டாக்டர் சார் வீட்டுக்கு போறது ஒரு பார்ட் கதையா தான் இருக்கும். இங்கே சித்தி, அங்க மாமியார். அவங்களுக்கு என்ன கண்டாலே ஆகாது. போதாததுக்கு அஞ்சலி வேற அகிலன் சாருக்கு மனைவியாக போறா. அவங்க என்னை எப்படி நடத்துவாங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்கப்பா. இதுல மாயாண்டி சவால் வேற இருக்கு. டாக்டர் சாரோட அன்பை தவிர நம்பிக்கை எதுவுமே இல்லாத வாழ்க்கைப்பா.
அந்த நம்பிக்கை தவிர வேற என்னம்மா வேணும்? நீ எதை பத்தியும் கவலைப்படாம நிம்மதியா போய் தூங்குமா.
ஓடி பாயிற வெள்ளம் தான் கரையை தானே தீர்மானிச்சுக்கும். அது மாதிரி தான் இதுவும். கண்ணை கட்டி காட்ட விட்டது மாதிரி இருக்கிற இந்த வாழ்க்கை ஒரு நல்ல முடிவை எட்டுமா?
ஏய், உனக்கு மான ரோஷம் ஏதாவது இருக்கா? இன்னும் ஏன் இங்க நின்னுட்டு இருக்க? வெளியில போ. Get out and get lost from this place.
மான ரோஷம்லாம் எனக்கு இல்லதான் மேடம். ஆனா அவமானப்படுறது எனக்கு பழகி போச்சு. இங்க வந்தது ஏன் தப்புதான் மேடம், என்னை மன்னிச்சிடுங்க.
பாரதி தம்பி தான் கூப்பிடுறாரு. இந்தாம்மா நீ பேசு.
இது முப்பத்தி ரெண்டாவது மிஸ்டு கால்பா, நான் எடுக்கல.
ஏம்மா?
அவரு பாவம்பா, போனை எடுக்கலன்னா ரெண்டு நாளைக்கு சங்கடப்படுவாரு. அப்புறம் விருப்பம் இல்லை போல இருக்க அந்த பொண்ணுக்கு நினைச்சு விலகி போயிடுவாரு. அவருக்கு ஏத்த பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரு நல்லா இருக்கட்டும்பா.
சரி, போனை அட்டன் பண்ணி இந்த விஷயத்தை தெளிவாக அவர்கிட்ட சொல்லிடு. போனை எடுக்காம இருக்கிறது அவரை அவமானப்படுத்துறது மாதிரி ஆயிடும். அதை மட்டும் பண்ணாத கண்ணம்மா. ம், நம்ம இருக்கிறதுனால தான் பேசுறதுக்கு தயங்குறாளோ. இந்தாம்மா, நான் போய் தூக்குறேன், நீ பேசிட்டு வா.
ம் Doctor sir.
Kannamma, ரொம்ப வலிக்குதா?
அம்மா வந்ததுனால உனக்கு மாத்திரை கூட கொடுக்க முடியல கண்ணம்மா.
இந்த ஒரு சொல் போதாதா என் வலியெல்லாம் தீர்றதுக்கு? கையிலெல்லாம் வலி இல்லை டாக்டர் சார், ஆனா மனசுல பெரிய வலி இருக்கு, ஆறாத வலியா இருக்கு.
தெரியும், நீ மன அமைதி இல்லாமல் இருப்பேன்னு தான் திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருந்தேன். ஆனால் நீ தான் எடுக்கவே இல்லை.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நாம எடுத்திருக்கிற முடிவு சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா எனக்கு பயமா இருக்கு சார். நாம பேசாம இருந்தா அது நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு. அதனாலதான் நான் போனை எடுக்கல. தப்பா நினைச்சுக்காதீங்க.
உன் மனசு எனக்கு புரியுது கண்ணம்மா. எல்லா பாதையும் ஒரு கரெக்டு நிலத்துல போடப்படுறது தான். பாதை வேணும்னா நிலத்தை சரி பண்ணி தான் ஆகணும். நமக்கான பாதையை நாமளே உருவாக்கலாம் கண்ணம்மா. பயந்தா வாழ முடியாது, பயப்படாத. உன்னை சுத்தி இருக்க எல்லாருமே உன்னை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி உன்னை கண்ணாலே பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க எங்க அம்மா. இவங்க எல்லாரையும் விட்டு தூரமா உன்னை கூட்டு போய் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வைப்பேன். உன்னோட எல்லா குழப்பத்தையும் தூக்கி தூரம் வச்சுட்டு நிம்மதியா இரு கண்ணம்மா. நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன்ற நம்பிக்கையை மட்டும் மனசுல வச்சுக்கோ. அமைதியா போய் தூங்கு. Good night.
இந்த கல்யாணம் நடக்குமா? ஒரு பக்கம் மாயாண்டி, மறுபக்கம் சம்மந்தி அம்மா. பாரதியை கட்டிக்க விருப்பம் இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாரதிக்கு என்ன ஆகுமோன்ற பயத்தில் கண்ணம்மா கல்யாணம் வேண்டாங்கிறா. இது என்ன சோதனை? இப்படி ஒரு மாப்பிள்ளை எனக்கு கண்ணம்மாவை பிடிச்சிருக்கு, நான் அவளை கட்டிக்கிறேன்னு சொல்லாமல் இருந்தாலாவது அவ விதி கல்யாணம் வாய்க்கலேன்னு மனசை தேத்திக்கிட்டாவது இருந்திருக்கலாம். கடவுளே, எப்படியாவது இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியணும். கண்ணம்மாவுக்கு இந்த குழப்பம் சீக்கிரமாக தீரணும். சண்முகம், கல்யாணம் முடிச்சிட்டா மட்டும் அவ நிம்மதியா இருந்துருவாளா? இங்கே அவ சித்தினா அங்கே மாமியார், பத்தாதுக்கு அஞ்சலி வேறன்னு அவ நினைக்கிறதுல என்ன தப்பு? ஒரு கொடுமையிலிருந்து தப்பி இன்னொரு கொடுமைக்குள்ள போறது எப்படி சரியாகும்? கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிர். நாளையும் யோசிச்சு தான் முடிவு பண்ணணும். இப்போதைக்கு கண்ணம்மாவுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறது தான் நல்லது. இது மாதிரி இன்னொரு மாப்பிள்ளை எனக்கு கிடைக்க மாட்டாரே. சரி, மாப்பிள்ளையா இவர் நல்ல மாப்பிள்ளை தான். ஆனா வாழ்க்கையில இது நல்ல வாழ்க்கையா இருக்குமா? நல்ல வாழ்க்கையா இருக்காது. உன் மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு உன் பொண்ணு உனக்கு முன்னாடி ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்த மாட்டா. நீ இல்லாத நேரத்துல என்ன நடந்தாலும் காட்டிக்கவே மாட்டா. பெத்தவன் உன்னையே கலங்க வைக்க கூடாதுன்னு நினைக்கிறானா, அவளை கட்டிக்கிட்டவன, அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தவன, இந்த நரகத்திலிருந்து மீட்டெடுத்தவன மனசு வருத்தப்பட வைப்பாளா? அங்கேயும் போய் மனசு விட்டு எதையும் சொல்லி அழக்கூட நாதி இல்லாம இருப்பா. ஆமா, உண்மைதான், அவ அப்படித்தான் இருப்பா. சரி, பல்ல கடிச்சிட்டு வாழலான்னா அவ எதுக்கு வாழணும்? அந்த வாழ்க்கை அவளுக்கு என்ன தரப்போகுது? மருமகன் அவளை நல்லா வச்சுக்குவாரு, அவளுக்கு நல்ல பரிசுத்தமான அன்பு கிடைக்கும். அன்பு கிடைக்குங்கிறது சரி, குழந்தை கிடைக்குமா? ஓ மருமகனுக்கு இருந்த நேர்மை உனக்கு இல்லையே. அவர் தனக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொன்னாரு, அதை நீ ஏன் உன் பொண்ணுகிட்ட சொல்லல? ஒருவேளை அவ கல்யாணத்துக்கு பிறகு குழந்தை பெத்துக்கணும்னு ஆசைப்பட்டானா, குழந்தைக்கான கனவை வளர்த்துக்கிட்டானா? கனவுகளை வளர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஐயோ தனக்கு குழந்தை பிறக்காதுன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டானா? ஆமா, நான் இதை கண்ணம்மா கிட்ட மறைச்சது தப்பு தான், தப்பு தான், பெரிய தப்பு தான். இவ்வளவு சிரமங்களை பொறுத்துக்கிட்டு ஒரு வாழ்க்கை வாழப்போற அவளுக்கு குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சா அவ தாங்க மாட்டா. அதுக்கு தான் சொல்றேன், இந்த கல்யாணம் வேண்டாம். கண்ணம்மாவை அவ விருப்பப்படியே விட்டுரு. பாக்கியலட்சுமிக்கு கண்ணம்மா மேல இருக்கிற வெறுப்புக்கு காரணம் இருக்கு. தான் மகளுக்கு போட்டியா கண்ணம்மா இருக்கான்னு நினைக்கிறா. ஆனா சௌந்தர்யா அப்படி இல்லை. அவளுக்கு கண்ணம்மாவை கண்டாலே பிடிக்காது. சோ இது வழக்கமான மாமியார் மருமக பிரச்சனையா மட்டும் இருக்காது. உள்ளுக்குள்ள இருக்கிற வன்மத்துக்கும் கோபத்துக்கும் கண்ணம்மாவை கொடுமைப்படுத்துறது தான் வடிகால நினப்பா சௌந்தர்யா.
அங்க போய் அணு அணுவா அனுபவிக்கிறதுக்கு அவ இங்கேயே ஒரு வாய் கஞ்சி குடிச்சுக்கிட்டு காலமெல்லாம் நிம்மதியா இருக்கட்டுமே. கல்யாணமெல்லாம் வேண்டாம், கண்ணம்மா என் கூடவே இருக்கட்டும். நான் இருக்கிற வரைக்கும் அவளை நல்லா பார்த்துக்குவேன்.
நல்லது.
ஒரு தப்பானவன் மனசுல கண்ணம்மாவை தர்றேன், அவனுக்கு அஞ்சு ஏக்கர் நிலத்தை தரேன்னு ஆசை வார்த்தையெல்லாம் காட்டி வச்சிருந்த. அவன் வருவான், அந்த மாயாண்டி வருவான், அசால்ட்டா எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டு தூக்கிட்டு போயிடுவான். அப்பவும் அவளுக்கு ஒரு கல்யாணம் நடக்கும். ஐயோ, அந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. என் பொண்ணு நூறு வருஷம் நிம்மதியா நல்ல வாழ்க்கை வாழணும், அதுதான் என்னுடைய விருப்பம். அந்த டாக்டர் தம்பியை தவிர கண்ணம்மாவை புரிஞ்சுக்கிட்டு அவ கூட வாழ்ற தகுதி வேற யாருக்கும் கிடையாது. மாயாண்டி கிட்ட இருந்தும் பாக்கியலட்சுமி கிட்ட இருந்தும் இந்த கல்யாணம் தான் கண்ணம்மாவை காப்பாத்தும். அந்த சௌந்தர்யா அம்மா கிட்ட இருந்து அவளை மீட்கிறது பாரதி தம்பியோட பொறுப்பு. அவளுக்கு ஒரு குறை இருக்கு, அவளுக்கு நிறை இல்லை. அவருக்கும் ஒரு குறை இருக்கு, அவருக்கு குழந்தை பிறக்காது. ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா போச்சு. பணங்காசு சொத்து இது இல்லாம குழந்தை பாக்கியம், இது எல்லாத்தையும் தாண்டி அன்பு தான் வாழ்க்கையை காப்பாத்தும். அந்த அன்பு அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நிறையவே இருக்கு. ஆனா எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு பயம்தான், பாரதி தம்பியை பத்தி உண்மையை மறைக்கிறது நாளைக்கு அவ வாழ்க்கையை பாதிச்சிடக்கூடாது. நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இதுதான் நடக்கணும், இப்படித்தான் நடக்கணும்னு நினைச்சு வாழ்க்கையை நகர்த்த முடியாது. இந்த நிமிஷத்துக்கு இது சரின்னு முடிவெடுக்கிறது தான் சரி. வீணா குழப்பங்களை விட்டுட்டு கண்ணம்மா கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை கவனி. குழந்தை பாக்கியம் இல்லாததுனால நாளைக்கு கண்ணம்மாவோட கல்யாணம் பாதிச்சதுன்னா அது விதி. அதையும் மீறி அவ நல்ல வாழ்க்கை வாழ்றான்னா அது அதிர்ஷ்டம். இது எதுக்கும் நாம காரணம் இல்லை. ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒரு கதை. நாம நடிக்க வந்திருக்கோம். இந்த காட்சி நல்லா இல்ல, அந்த வசனம் நல்லா இல்லைன்ற மாத்திர உரிமையோ அதிகாரமோ நமக்கு இல்லை. போ, போய் கண்ணம்மாவோட வாழ்க்கையை தொலைக்கி வைக்கிற வழியை பாரு. சரி.
மூலையில இருக்க எல்லா செல்லையும் தேட்டமா, அப்படி ஒரு தகவலே இல்லை. சண்முக மாமாவை நான் சந்திக்கல.
இப்பெல்லாம் பாரதி போக்குல ஒரு மாற்றம் தெரியுதே. என்ன, அவன் என்கிட்ட எதையோ சொல்லணும்னு தவிக்கிறான். ஆனா அவன் என்னை விட்டு விலகி போறான். இல்ல, பெரிய உண்மைய அவன் என்கிட்ட இருந்து மறைக்கிறான். அவனுக்கும் எனக்கும் இடையில எப்பவுமே எந்த ரகசியமும் இருந்ததில்ல. ஆனா
என்ன மாதிரியே அந்த ஊர்ல நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேற யாரையோ பார்த்துட்டு என்னன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. விடுமா.
எல்லாத்தையும் வெளிப்படையா பேசுவான். பாரதிய பொறுத்த வரைக்கும் நான் அம்மா இல்ல, பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான். ஆனா சமீப காலமா அவனோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா கண்டிப்பா இதுல ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு. அன்னைக்கு சண்முகத்துக்கிட்ட பேசினத எதுக்காக அவன் மறைக்கணும்? அவர்கிட்ட இவன் என்ன பேசியிருப்பான்? அந்த கண்ணம்மா கையை இவன் பிடிக்கிறதும் இவன் அவளுக்கு கையை பிடிச்சு கட்டு போடுறதும், சி, இது சுத்தமாவே சரியில்லை. இல்ல, இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு. கண்ணம்மாவும் அவ அப்பாவும் பாரதிய சுத்தி சுத்தி வர்றதுல ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். காசு பண்ணுனா சரின்னு கொடுத்து அதை ஒழிச்சு விட்டுடலாம். பாரதியோட இளகுன மனசையும் குழந்தைத்தனத்தையும் அவங்க வேற ஏதாவது வழியில பயன்படுத்திக்க போறாங்க. அவங்க பயன்படுத்திக்கிறதுக்குள்ள அது என்ன விஷயம்னு நாம கண்டுபிடிச்சிடணும். அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. ம், ஆமா, இதுதான் சரியான வழி.